இந்தியாவில் 3 தலைமுறைகளுக்கு பிறகும் இலங்கை தமிழர்கள் இன்னும் அடையாளத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இலங்கையில் இடம்பெற்ற இனக்கலவரம், உள்நாட்டு யுத்தம் காரணமாக தமிழர்கள் India, Europe, America, Australia, Canada போன்ற நாடுகளுக்கு அகதிகளாக சென்றார்கள். இந்தியா தவிர ஏனைய நாடுகளுக்கு சென்ற தமிழர்கள் குறிப்பிட்ட நாடுகளில் தீர்மானம் மிக்க அரசியல் சக்திகளாகவும் தொழில் அதிபர்களாகவும் உயர்தொழில் வகிப்பவர்களாகவும் காணப்படுகின்றனர். ஆனால் தொப்புள் கொடி உறவுகள் என அழைக்கப்படும் நமது தமிழர்கள் வாழும் தமிழ்நாட்டிற்கு சென்ற தமிழர்களின் கண்ணீர் கதையினையே இங்கு சொல்லப்போகிறோம். இந்தியாவின் பிரபல பத்திரிகையான the times of இந்தியாவில் வெளியான சிறப்பு கட்டுரையில் இந்த உண்மைகள் வெளியாகியுள்ளன. அந்த ஊடக நிறுவனத்தில் பணிபுரியும் இந்திய பத்திரிகையாளர் வினோத்குமார் நடத்திய ஆய்வின் அடிப்படையில் இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. எனக்கு 8 வயதில் இந்தியா வந்தேன். இப்போது 48 வயதாகிறது. அதன் பிறகு 40 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதாவது இலங்கையில் நடந்த கருப்பு ஜூலை கலவரத்தின் போது இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற முதல் குழுவில் எங்கள் குடும்பமும் இருந்தது. இந்த நேரம் கடந்துவிட்டது. பின்னர் இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தது. அதாவது யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்களாகின்றன. இவ்வளவு காலம் கடந்தாலும் எங்கள் குடும்பங்கள் இன்னும் அகதி முகாம்களில் தான் வாழ்கின்றனர். தமிழகம் முழுவதும் இன்னும் 106 முகாம்கள் உள்ளன. 40 வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற இனவெறி கலவரத்தின் போது அங்கிருந்து தப்பியோடியவர்களும் 2009ஆம் ஆண்டு உள்நாட்டுப் போரின் போது இந்தியாவிற்கு தப்பிச் சென்றவர்களும் இந்த முகாம்களில் வாழ்கின்றனர். இந்த வகையில் சுமார் 60,000 பேர் இன்னும் இந்த முகாம்களில் வசித்து வருகின்றனர். ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத மிகப்பெரிய எண். ஆனால் அதுதான் உண்மை. எது எப்படியோ இந்திய அரசு இந்த அகதிகளுக்கு முன்பை விட அதிக வசதிகளை செய்து கொடுத்துள்ளது. சில முகாம்களில் நிரந்தர குடியிருப்பு வளாகங்கள் கூட கட்டப்பட்டுள்ளன. நானும் கடந்த காலத்தில் எனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்துவிட்டு இப்போது சமூக சேவை பணியை செய்து வருகிறேன். ஆனால் சமூகம் எங்களை இன்னும் அகதிகளாகத்தான் ஏற்றுக்கொள்கிறது. தென்னிந்தியாவிலும் ஏராளமான தமிழ் மக்கள் அகதிகள் முகாம்களில் வாழ்கிறார்கள் என்றால் அந்த நிலைக்கு யார் காரணம்? 40 வருடங்கள் கடந்து விட்டாலும் சில தமிழ் மக்கள் இந்தியாவில் வாழ விரும்புவதும் இந்த நிலைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். மேலும் மறுபுறம் இலங்கைக்கு வந்து வாழ்வதற்கு அவர்களுக்குரிய வசதிகள் இல்லை என்றும் நினைக்கலாம். அதாவது இந்த நாட்டில் வீடுகள், வேலைகள், தோட்டங்கள், குழந்தைகள், பள்ளிகள் போன்ற பல்வேறு அத்தியாவசிய வசதிகளை கண்டறிவது கடினம். எது எப்படியிருந்தாலும் தமிழ்நாட்டிலுள்ள மேற்கூறியவர்களில் கணிசமானவர்கள் இந்திய குடியுரிமையும் பெற்றிருக்கிறார்கள். கிடைக்காதவர்களும் ஏராளம். இருப்பினும் அவர்களில் பெரும்பாலானோர் இந்திய அரசாங்கத்தால் கட்டப்பட்ட அகதிகள் குடியிருப்பு வளாகங்களில் குடும்பங்களாகவும் வாழ்கின்றனர். இதில் பெரும்பாலான வீடுகள் தனி வீடுகளாகவே கட்டப்பட்டுள்ளன. தமிழகத்தில் உள்ள 106 அகதிகள் முகாம்களில் உள்ள 60,000 இலங்கை தமிழர்கள் எப்படி நல்லது கெட்டதை எதிர்கொள்கிறார்கள் என்பதை அவதானிக்க முடியும். உத்தியோகபூர்வ தரவுகளின்படி இலங்கை தமிழர்கள் 4 கட்டங்களாக தமிழ்நாட்டிற்கு குடிபெயர்ந்துள்ளனர். 1983 தொடக்கம் 1987 வரையான காலப்பகுதியில் 1,34,053 பேரும், 1989 தொடக்கம் 1991ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 1,22,078 பேரும், 1996 தொடக்கம் 2003 வரையான காலப்பகுதியில் 22,418 பேரும், 2006 தொடக்கம் 2012 வரையான காலப்பகுதியில் 24,281 பேர். அந்த வகையில் 1983 முதல் 2012 வரை இந்த இடம்பெயர்வுகள் நடந்துள்ளன. அதற்கு பிறகு பெரிய அளவில் இடம்பெயர்ந்ததாக தகவலில்லை. இந்த இடம்பெயர்வுகள் வெறுமனே இனப்போரின் காரணமாக நிகழ்ந்தவை என்பதை இது காட்டுகிறது. 1951ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபை அகதிகளின் நிலை தொடர்பான மாநாட்டை அறிமுகப்படுத்தியது. ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு வரும் அகதிகளுக்கு சட்ட பாதுகாப்பு, உரிமைகள் மற்றும் பிற மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இன்று உலகின் 149 நாடுகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றன. இந்த தமிழ் மக்கள் நிர்வாக மட்டத்தில் அகதிகளாக அறியப்பட்டாலும் இந்திய குடியுரிமை சட்டம் 1955 பிரிவு 2 படி இவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். சட்டத்தின்படி சட்டவிரோதமாக குடியேறியவர் என்பது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு இல்லாமல் அல்லது சட்டத்தால் பரிந்துரைக்கப்படும் பிற ஆவணங்களுக்கு பதிலாக இந்தியாவிற்குள் நுழைந்த வெளிநாட்டவர் என்று பொருள். இந்த அகதிகளுக்கு உணவு, வீடு, மருத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவை வழங்கப்பட்டாலும் பிற சுதந்திரம் போன்ற அடிப்படை உரிமைகளை பெறுவது கடினம். இருப்பினும் 4 தசாப்தங்களாக இந்த அகதிகளில் சிலர் இந்திய குடியுரிமை பெற உழைத்துள்ளனர். அந்த நிலை இருந்த போதிலும் இந்த அகதிகளின் பிள்ளைகள் உயர் பல்கலைக்கழக கல்வியில் சேரும் போது மருத்துவம் போன்ற உயர் துறைகளில் கல்வி கற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொறியியலுக்கும் வரையறுக்கப்பட்ட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த குழந்தைகள் மற்ற துறைகளில் மட்டுமே படிக்க முடியும்.
அகதிகள் முகாம்களில் வசிக்கும் மூன்றாம் தலைமுறையினர் இந்த குழந்தைகள். ஆனால் புகலிடம் காரணமாக அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்திய குடியுரிமையை பெறுவதற்கு அவர்கள் இலங்கை குடியுரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டும். நாம் அகதியாக சென்றபோது இந்திய அரசால் முதல் தர குடிமக்களாக நடத்தப்பட்டோம். அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். ரயிலில் பயணம் செய்ய இலவச பாஸ் கூட வழங்கப்பட்டது. அதன்படி விடுமுறை நாட்களில் ரயிலில் சென்னை செல்கிறோம். எங்கள் அகதிகள் முகாம்கள் கூட நல்ல நிலையில் இருந்தன. ஆனால் பிரதமர் ராஜீவ்காந்தியின் படுகொலைக்கு பிறகு நமக்கு இருந்த இந்த நிலைமை எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது என அப்பெண்மணி தங்கள் சோகக்கதையை வெளிப்படுத்தியுள்ளார்.